ஆனா ரெண்டு பேரும் அக்கறை குண்டியே இல்லாம இருக்கிறேன் அப்படின்னா உன் திருத்தி மூடிட்டு உட்காரு.
அம்மா உனக்கு தண்ணி இருக்கு.
உனக்கெல்லாம் குண்டி பெத்தாக்க குடும்பத்துக்கு ஆகவே மாட்டாங்க. அப்பா.
சப்பாத்தி
சொல்லக்கா.
சொல்லி பார்த்த மாமா.
முதலாவது மெடிக்காரங்களுக்கு, இரண்டாவது மிருதாக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆண்டவக்காரங்களுக்கு, நான்காவது தாளக்காருக்கு. பபுனு வந்தார்ல, 100 நாள் வேலையை பத்தி பேசினாரா? எதை பத்தி பேசினாரு? ஒரு நல்ல நகைச்சுவை நாயகர் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். பொம்பளை பத்தி பொருள் பேசிக்கிட்டு கிடக்குற. 100 நாள் வேலை பார்க்கறாங்க. அது அவங்க என்ன, அவங்களுக்கு ரொம்ப என்ன என்ன சொன்ன என்ன சொன்னாங்க? சம்பளத்தை கூட்டி கொடுக்குறாங்க, புட்டா மாவு அடிக்கிறாங்க. அதானே குரு குருன்னு புரணி ஏன்டா பொச்சு காப்பு பயல. நீ ஏன் பேசும்போது நாங்க அடக்கிக்கிட்டு கேட்போமா? நான் கேட்கிறேன், வந்தமா உன் வேலை பார்த்து போக வேண்டியதானே. ஒண்ணு சமூக சமூக சம்பாட்டி தெரிக்கிற, இல்லைன்னா கொய்யால செய்யாதவங்களை ராமதாசுக்கு மம்பாட்டி தெரிக்கணும்.
சரி, என் கண பெருசு, என் தெரியாது உன் சட்டி ஏன் அது எப்படி உன்
யாரு உன் கணம் பேசி நீ என்ன சொல்லிக்கிட்டு தெரியணும். இருக்கிறதே பச்சை மிளகா சைஸ்ல.
அதான் வேனுக்குள்ள குழந்தை குழந்தை படுத்து கிடக்குறிய, அப்புறம் என்ன மூடவே மாட்டேங்கிறீங்க. இதை பார்த்து பார்த்து என் கண்ணை வச்சதான் வச்சா.
மூடி போடு.
சார் ராமதாஸ் அவர்களே, போட்டியில வந்துருச்சு. இந்த போட்டியில நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்க 4 பேத்துக்கு நான் பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
சரி போடுறேன் போடுறேன் விடு. சரி போடுறேன் போடுறேன் போடுறேன்.
உடனே சேர்க்கல போட்டேங்க. போட்டிய மண்டைய முதல்ல. அதே போல நான் தோத்துட்டேன்னா நீங்க 4 பேரும் எனக்கு ஹஸ்பண்ட் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும். புரிஞ்சுதா? அவனாவது தேவையில்லடா. 3 ஜாமான் உள்ள போனுச்சுன்னு வச்சுக்க, உன் ஜாமான் வெளியில வர்றதுக்கு பல வருஷம் ஆகும். இது பெரிய வங்காள விரிகுடா மாதிரி. எவன் ஜாமான் உள்ள போனாலும் தேடிக்கிட்டு தான் அலைவாங்க. ஞாபகத்துல வச்சுக்க, ஓகேவா? அண்ணா என்ன அக்கா உன்னை போட்டு நொக்காங்குற அண்ணா அக்கா சொல்ற எழுவட்ட எரும மாட்டு பையல நாக்கடி நாகராஜா.
ஏ இருக்கிற அத்துட்டு போயிடுவாடா நீ.
ஆமா, நான் எக்கோ வைக்கணும். எனக்கு மட்டும் ஏத்திட்டு இந்த பெட்டிக்கார சொட்டை ஏக்கி எடுத்து வச்சு விடுங்க, அந்த வாயை பிடிச்சிட்டு போயிட்டு.
அந்த பிள்ளைக்கு எப்ப சூத்துல வச்சு விடுங்க.
பழனிக்குமார் மயனாயா?
ஆமா
ஒரு காலத்துல பழனிக்குமார எப்படி லவ் பண்ணும் இந்த ஆள். அப்பயே சொன்னேன், வெள்ளாமையை பார்த்துக்கிட்டு கிடையாது சண்டாளா, அம்ப பிடிக்காத அம்ப பிடிக்காத. இந்த ஆளை அம்ப புடிச்சு புடிச்சு பம்பு வேலை இல்லாம போயிருச்சு. நாடக அமைப்பாளருமான அன்பு அண்ணன் அன்பு சகோதரர் சமங்கலம் சண்முகராஜா சொன்ன மாதிரி எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாத ஒரு மாமனிதர் யாருன்னா அவர் பழனிக்குமார் மட்டும்தான். கட்டின மனைவியை தவிர எந்த பொம்பளை ஏறத்து கூட பார்த்திருக்க மாட்டார். நான் சொல்லல, பல சொல்லிய முடிச்சிருப்பேன் அந்த ஆளு. நான் என்னைய பேர் லிஸ்ட்ல சேர்க்காதப்ப. ஆமா, உண்மைக்குமே பீடி சிகரெட்டு இந்த கள்ள தொடர்பு எங்க மாமாவுக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இருந்தா தானே முண்டை போறதுக்கு.
போனதோடு சரி.
ஆமா, அது இனிமே போனா என்ன, அது போகாட்டி என்ன. இனிமே ஒரு ஜம்போ மகா தேவா, நீ ஜம்போடு வந்து நாங்க இங்க அம்போடு கிளம்ப வேண்டியதுதான். ஆமா, பிடிங்க.
கடலுக்குள்ள வரத்தே கடலுக்குள்ள வரத்தே கடலுக்குள்ள வரத்தே.
அம்மாபட்டி அம்மாபட்டி சோழ கொல்லபுரத்திலே.
நம்ம ரெண்டு பேரும்
நீ ஜோடி பார்த்து நக்கன ராஜ்யம்.
என் புருஷனே சாமான காணாம தேடிக்கிட்டு திரியிறேன்.
ஏன் உனக்கே தெரியுமில?
அதனாலதான் சொல்றேன், நான் இங்க பவுடர் போட்டதுனால கொஞ்சம் பளபளன்னு இருப்பேன்.
அவன் ஜான
ஏமாவது போற முண்டை ஏன் முண்டை நீ வந்தமா பெட்டியை வாச்சமா போன மாட்டேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும்.
டான்ஸ் சூத்த பார்த்து வாச்சமா அதோட மூடிக்கிட்டு வாக்காரு முதல்ல. இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க நகைச்சுவை நாயகர் சமூக சமூகம்.
அவனே ஏன் விட்டுருவேன் பேசாம.
5500 ரூபாய் சம்பளம், விதவிதமான சாப்பாடு, டெய்லி ஒரு விதவிதமான பெண்கள். இந்த குடுப்பனை யாருக்காவது இருக்கா வேண்டிய? நீ எல்லாம் இங்க டப்பு டப்புன்னு கையை வச்சுட்டு கிடக்க வேண்டியது.
அவர் 1000 ரூபாய் கொடுத்தா என்கிட்ட அனுப்பிடுவேன்.
தலையெழுத்து முதல்ல புரியும்.
1000 ரூபாய் கொடுத்தா உன்னை அனுப்பிடுவேன்.
ஆமா, வரதை பத்தி ஒண்ணு பிரச்சனை. 5000 ரூபாய் உனக்கு போக ஞாபகத்துல வச்சுக்க. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி மலை வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? 10 ஏழை உன் கூத்து அக்கா முதல்ல 10 உனக்கு இருக்குன்னு 10 பாப்பா நம்ம கொத்த வர போற, எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? 10 தலை பாப்பா எனக்கு கொத்த வர போற. ஆமா, அண்ணா அவனா அத்த. சந்திக்கக்கூடிய விரும்ப சந்திக்கிறோம். சகலகலா வளம் என்று போடக்கூடிய பேச்சின் பெருச்சாரி, தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கொரு இடம் பிடித்திருக்கும் சமூகம் சேர்ந்த அவர்களே, உன் பேச்சும் பேசணும், நீ என் பேச்சையும் நான் பேசணும். அது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல. ஒண்ணு உன் கொட்டை வெறிக்கணும், இல்லைன்னா ராமதாஸ் கொட்டை வெறிக்கணும்.
ஏய், வேணும் தான் காலையில வர்றேன், ஏன் போட்டு
உன் சொறி பிடிச்ச கொட்டை கூட யார்கிட்டயாவது கொடு முதல்ல. அது வெறிச்சா என்ன, அது வெறிக்காட்டீங்கன்னா எனக்கு பிரச்சனை சமூக சமூக ராஜாவுக்கும் ராதாசெல்விக்கு தான்.
விடுகள்.
யார் அப்ப ஜெயிப்பாங்க? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? கை வச்சுக்க பார்ப்போம். தட்ட ஆளுகளை ஏன் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படி வச்சுட்டு கிடக்குறீங்க? என்னடா இல்ல சோறு துணியா இல்லையா? நான் ஆளை பத்தி டப்பு டப்பு முதல்ல. நான் வாழ போறோம்னா அப்படித்தான் நீ காலியாயிடுவ, ஞாபகத்துல வச்சுக்க. ஆமா, அதனால அழைப்போம் அவரை. மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சோர கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும். நீ அதிக பிரச்சனை பேசுறீங்களா? அதுதான் நான் உனக்காக போகிறேன் முதல்ல. ஆமா, வா வா, வந்துகிட்டே இருக்கிறேன், வந்துகிட்டே இருக்கிறேன்.
நீ வாய கூட வாசி.
நான் சொல்ற ஜதிய நீங்க மிருதங்கத்துல வாசிக்கணும். வாசிச்சு ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க ஐத்த நான் கட்டுப்படுவேன். என் அனுப்பம் உங்களுக்கு தான்.
இல்ல இல்ல, உன் கிளில் இப்ப கொடு.
யாரு உன் கிழுக்கள் போய் கொண்டு எவள்கிட்டயாவது கொடு, அதை ஆட்டிக்கிட்டே கிடக்கட்டும். ஆமா, மைச்செட்டுக்காரர் நினைக்கிறாரு சரியான லொப்ப முண்டியா இருப்பா போலடா. அப்பா எனக்கு வண்டியில வரும்போது ரொம்ப அமைதியா வந்தல, இப்படித்தான் இருக்கணும். இல்லைன்னா நம்மள உலகத்துல உள்ள ஆம்பளை ஊரை நம்மளை ஏத்து நொட்டிக்கிட்டு போயிடுவாங்க. இப்படி இப்படி மூடி வச்சிருந்தோம்னா 10 காவடி பேர் என்ன இருக்கு என்ன இருக்குன்னு சுத்துவாங்க. படக்குன்னு திறந்து காமிச்சோம்னா சோழியை முடிச்சுட்டு போயிடுவோம். இதுதான் சோழி முடிஞ்சு. என்ன செக்கான ஜடையா வைக்க போறாங்க. சிவன் செஞ்ச ஓட்டை எவன் செஞ்ச என்ன? அடுத்த சுத்த ஆறு நாள் குத்துண்டு போற உலகம் சரியா? உலகமே அழிய போகுதான். ஆமா, அதனால அதுக்குதான் மறைந்திருந்து பார்க்கும் மருமகனே. தகதிமி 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 தக தகட்டா.
தக்க தம்பி தக்க தம்பி தக்க தம்பி தக்க தம்பி தக்க தம்பி தக்க தம்பி.
நீ 4 பேரும் கைமுட்டி கணேசங்கிறது எனக்கு தெரியும். போய் டக்கு டக்குன்னு பாத்ரூம்ல அடிச்சுக்கிறாங்க. இங்க அடிக்க முதல்ல மறைந்திருந்து பார்க்கும் மருமகனே. தகதிமி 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 தக தகட்டா. தகதிமி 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 தக தகட்டா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தரைக்கிட்டு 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 தை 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 புள்ள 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 கை முட்டு கை முட்டு கை முட்டு கை கால் முட்டு கால் முட்டு கால் முட்டு கால் முட்டு தக்கு முட்டு தக்கு முட்டு தக்கு முட்டு புள்ள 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 பொண்ண புள்ள
இந்தா தர்றேன். வாத்தா குடி மாட வாசிப்பாங்க. அதுக்கு குறுக்கு
கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு ராமதாசு கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ நானக்க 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 நான நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க நக்கு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு பா கட்டிக்கின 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 கட்டிக்க தும் தக்க தும் தக்க தும் தக்க உன் புட்டு தக்க புட்டு தக்க புட்டு தக்க புட்டு தக்க நக்கி கண்டு நக்கி கண்டு நக்கி கண்டு ஜன தப்பு ஜன தப்பு ஜன தப்பு ஜன தப்பு தில்ல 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 உன்னை போட்டு கேட்க.
என்ன ஓட்டுதான் இருக்கு. ஆனா வாத்தா இப்படி அப்படியெல்லாம் வாத்தியார் சொல்லிக் கொடுக்கல. சரி,
ஏனாதி ஜெயராஜ அம்மாபட்டி மேடையில புதுக்கோட்டை ராதாசெல்வி உன்னை 2:30 மணிக்கு ஓஹோ தெரியும். ஆமா, அழைப்பமா? பெரிய நாக்கடி நாகராஜனா இருப்பாரு போல. சொல்லட்டி விட்டா டிகிரி ஏன் நான் எங்க கொடுத்தோம்னா நாக்கு புண்ணா போயிருந்தா உனக்கு.
எது வாய்ப்பு கொடுக்குறியா?
அதனால ஆமா, உன்னை 3 நாளைக்கு பாத்துக்கிறேன். ஏன்னா உங்க எதை எதிர்பார்க்கறாங்களோ அதை சிறப்பா செய்யணும். உங்க வாசிப்புக்கு உண்மைக்குமே இசைக்கலைஞர்களுக்கு ஒரு கைத்தட்டுங்கண்ணே, நல்லா இருக்கும். ஆமா, அதுதான் எங்களுக்கு முக்கியமே. அன்பு அண்ணன், என் ஆருயிர் அண்ணன், ஆமா, என் உடன் பிறவாத சகோதரர் சண்முகராஜா அண்ணன் சொன்ன மாதிரி. ஆமா ஆமா, எப்படி ஒரு இவங்க இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் தொழில் செய்ய ஒரு முதே வராது. அதே போல மைக் செட்டு. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் மறுபடியும் போலான்னு பாக்குறியோ?
இல்ல, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த திருவிட்டு கிடக்குறேன். ஓ கடவுள், ஏன் கல்யாணம் பண்ண? நானே பண்ணிக்கிட்டு ஊமை குத்து வாங்கிட்டு கிடக்குறேன்.
ஏன் இன்னும் ரெண்டாம் தரமா போ.
ஏன் திருப்பி குத்தவா? சித்தாடை கட்டி கொண்டு சேப்பம் பார்த்து கொண்டு
கொத்தனாரு.
வாய முறை எடுவட்ட சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம்.
அப்படியா?
ஒரு தடவை,
உன்னை ரெண்டு தடவை, உன்னை மூணு தடவை, உன்னை நாலு தடவை, உன்னை அஞ்சு தடவை. தள்ளிப்படு, நாளைக்கு பார்த்துக்கிடுவோம்.
Hello, she smiles, my full thanks. Hello.